மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணையை ஏற்று முப்பத்தி நான்காவது கோட்டத்தில் முப்பத்தைந்து மாதங்களை கடந்து இன்றைக்கு எழுபதாவது நிகழ்வாக எனது குப்பை எனது பொறுப்பு என்கின்ற பொறுப்புள்ள இந்த பணியை சீரும் சிறப்புமாக செய்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்கும் போட்டக்கூடிய மாமன்ற உறுப்பினர் அவர்களே, இவர்கள் இந்த பணியை சிறப்பாக செய்வதற்காக ஆங்காங்கே குப்பைகளை சேகரிக்கிறதைப் போல இரண்டு சேகரங்கள் அவருக்கு இடதும் வலதும் கரமாக இருக்கிறார்கள். ஒன்று குணசேகரம், இன்னொன்று ராஜசேகரம் என்கின்ற இந்த இரண்டு கரங்களோடு தன்னார்வர்கள் அவர்களோடு இணைந்து பணியாற்றுகிற இந்த நெகிழ்வான நிகழ்வு இந்த கோட்டத்திலே தான் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அது மாத்திரமல்ல, மாமன்ற உறுப்பினர் அவர்கள் தலைமையிலே மாநகராட்சி பணியாளர் பணியாளர்கள் இடையறாது குறிப்பிட்ட நேரத்தில் ஒருங்கிணைந்து இந்த பணியை சீரும் சிறப்புமாக செய்வது மன மகிழ்வாகவும் நெகிழ்வாகவும் இருக்கிறது. இந்த எழுபதாவது நிகழ்விலே கலந்து கொள்வதில் நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு பகுதியிலும் முக்கிய சந்தோ, முட்டு சந்தோ, மூத்திர சந்தோ, அந்த இடத்தில் நிற்க வைத்த இடத்தில் எப்படி வளர்ந்து ஒரு தென்னையானது தன் தலைமேல் இளநீரை வைத்துக் கொண்டிருக்கிறதோ அப்படி தன்னை நிற்க வைத்த பகுதிகளை அதன் தாகம் தீர்ப்பதைப் போல இன்று நின்று ஒவ்வொரு பகுதியையும் சுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள். காற்றோ நீரோ நெருப்போ அதில் உள்ள ஆற்றலை எல்லாம் எடுத்து ஒரு மின்வாங்கியில் கடத்தி ஒவ்வொரு வீடாக சென்று ஒளியேற்றுகிற ஒரு மின் விளக்கை போல இன்றைக்கு மாமன்றத்திலே பல்வேறு சண்டைகள் இட்டாலும் கூட இந்த பகுதிக்கு ஒவ்வொரு திட்டங்களை கொண்டு வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் சேர்க்கின்ற ஒரு மகத்தான போராளியாகத்தான் இன்றைக்கு மாமன்ற உறுப்பினர் அவர்கள் இதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். குளமோ குட்டையோ அதில் தன் காலை பதித்துக் கொண்டு அதில் முட்டி மோதி அந்த நீரின் மேல் வந்து சிரிக்கின்ற தாவரை மலரை போல அந்த சூரியனை பார்த்து சிரித்துக் கொண்டே இருக்கிற அதிகாலை பொழுதிலே இந்த நிகழ்வு தொடர்ந்து செய்து கொண்டிருப்பது உண்மையில் மகிழ்ச்சியை பொங்கத்தான் வைக்கிறது. இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், ஆயிரத்தி இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சுற்றுச்சூழல் துறை ஒரு ஆராய்ச்சி கட்டுரை ஒன்று எழுதியிருந்தது. முன்னூத்தி பதினாலு மில்லியன் டன் அளவிற்கு இன்றைக்கு கடலிலே பிளாஸ்டிக் பொருட்கள் சேகரமாகிவிட்டது. இது இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு வரை இதை போலவே சென்றால் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூத்தி பதினான்கு டன் பிளாஸ்டிக் கழிவுகள் கடலிலே கலந்துவிடும். அவ்வாறு கலந்துவிட்டால் மீன்கள் அங்கே உயிர் வாழ்வதற்கு தகுதியற்ற இடமாக கடல் மாறி போகும். கடற்கரையை நம்மால் சுத்தம் செய்ய இயலாது. ஆனால் கடற்கரைக்கு செல்கிற கழிவுகளை கட்டுப்படுத்த நம்மால் முடியும். இங்கிருந்துதான் இந்த பிளாஸ்டிக் கழிவுகள் அனைத்தும் அங்கே சென்று கடலிலே கலக்கின்றன. அதை தடுப்பதுதான் நமது முதல் பணியாக இருக்கும் என்று யோசித்துத்தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எனது பொறுப்பை எனது பொறுப்பு என்கின்ற இந்த மகத்தான திட்டத்தை இங்கே அறிவித்திருக்கிறார்கள். இன்றைக்கு மாமன்ற உறுப்பினர்கள் கூட அடிக்கடி என்னிடம் பகிர்ந்து கொள்வதுண்டு. ஒரு சிட்டுக்குருவி கதையை சொல்வார். காடு தீப்பற்றி எரிகிற பொழுது சிட்டுக்குருவி நீரை கொண்டு அணைக்க அணைக்கிற ஒரு கதையை சொல்லுவார். அதை போலத்தான் இன்றைக்கு ஒரு நம்பிக்கையோடு அவர் இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார். இது இந்த முப்பத்தி நாலாவது கோட்டத்தில் மட்டும் செய்தால் முடியுமா? முடியாது. சேலம் மாநகரில் இருக்கிற அறுபது கோட்டங்களில் செய்தால் முடியுமா? முடியாது. ஒட்டுமொத்த உலகம் முழுக்க இருக்கிற அனைவரும் ஒருங்கிணைந்து ஒரே கரமாக ஒரே குரலாக ஒலிக்கிற பொழுதுதான் இந்த கடலை காப்பாற்ற முடியும் என்கின்ற அந்த நம்பிக்கையோடு இன்றைக்கு களத்திலே அவர் நின்று கொண்டிருக்கிறார். அவருக்கு ஆதரவாக இத்தனை நபர்கள், சமூக ஆர்வலர்கள், மாநகராட்சி பணியாளர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட நீங்கள் அத்தனை பேரும் ஒத்துழைப்பை நல்கி கொண்டிருக்கிறீர்கள். உண்மையில் அந்த நிகழ்வை பார்க்கிற பொழுது எனக்கு மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியும் கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் எழுபது என்பது ஒரு மனிதனுக்கு நல்ல முதிர்வை கொடுக்கிற ஒரு வயது. அதை போலத்தான் இந்த எழுபதாவது நிகழ்வும் ஒரு பக்குவப்பட்ட நிகழ்வாக இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. நான் இதை பார்க்கிற போது உண்மையிலே உள்ளபூர்வமாக மகிழ்ச்சி அடைகிறேன். நான் தற்பொழுது இந்த நிகழ்விற்கு கலந்து கொள்வதற்காக ஆர்ட்ஸ் காலேஜிலே ஆரம்பித்து டிஎம்எஸ் செட் வழியாக மிலிட்டரி ரோடை கடந்து இங்கே வந்தேன். இரண்டு தினங்களுக்கு முன்பு மாமன்ற உறுப்பினர் அவர்களும் நானும் முதல்வர் படைப்பகம் இங்கே கொண்டு வர வேண்டும், இளைஞர்களுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு அவர்கள் வாழ்வில் ஒரு ஒளிவிளக்கை ஏற்றி வைத்திட வேண்டும் என்பதற்காக முதல்வர் படைப்பகத்தை இங்கே கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இடத்தை ஆய்வு செய்து கொண்டிருந்தோம். அப்பொழுது அவர் சொன்னார், இங்கே போர்டை பார்த்தேன், இதில் கீழ் டேங்க் என்று எழுதியிருக்கிறது, அங்கே பார்த்தேன் ஜோதி டாக்கிஸ் என்று எழுதியிருக்கிறது. இப்படியெல்லாம் அவர் என்னிடத்திலே கூறியிருந்தார்.
நானும் நினைத்து பார்க்கிறேன். இரண்டாவது உலக தமிழ் மாநாடு நடந்த பொழுது உலகத்தில் இருந்த அத்தனை நபர்களும் வந்து சென்னையிலே இறங்கினார்கள். மெரினா பீச் இருந்தது, பாரிஸ் கார்னர் இருந்தது, மவுண்ட் ரோடு இருந்தது. இப்படி ஒவ்வொன்றாக காட்டிக்கொண்டே வந்தார்கள். அதிலே ஒருவர் உலகத்தமிழ் மாநாட்டிலே எழுந்து பேசினார். இந்த தமிழகத்தில் நாங்கள் சென்னையில் வந்து இறங்கி அங்கிருந்து மாநாட்டு திடலை நோக்கி கடந்து வந்திருந்தோம். அதில் பறந்து விரிந்த இந்த தமிழகத்தில் பல்லாயிரம் வார்த்தைகளை கொண்ட தமிழ் மொழி இன்றைக்கு மூத்த மொழியாக இருந்தும் கூட எந்த தெருவுக்கும் தமிழ் பெயர் இல்லையே என்கின்ற ஆதங்கத்தை அவர் அந்த கூட்டத்திலே வெளிப்படுத்தியிருந்தார். அதை போலத்தான் நானும் இதை அவரிடம் பார்த்தேன். நாம் இப்பொழுது காலையிலே எழுந்து அனைவரிடமும் செல்போன் இருக்கிறது. முதலில் பேசுகிற பொழுது ஹலோ தமிழ் வார்த்தையை யார் பயன்படுத்துகிறோம்? இப்போ ஒளிவாங்கி இருக்கிறது, இது சரியாக இயங்குகிறதா இல்லையா என்பதை hello mic test one two three யாராவது தமிழில் பேசுகிறோமா என்றால் இல்லை என்பது யதார்த்தம். இரண்டர கலந்துவிட்ட ஒன்றாக இன்றைக்கு இருக்கிறது. இந்த மாற்றங்களை ஒவ்வொரு இடத்திலிருந்து நாம் கொண்டு வருகிற பொழுதுதான் இந்த உயர்வு பெற்ற தமிழை தமிழையும் சேர்த்து தமிழ் உணர்வையும் மக்களிடத்திலே கொண்டு செல்ல முடியும். ஏனென்று சொன்னால் தமிழ்நாட்டில் பிறந்த தமிழ் மக்களுக்கே தமிழ் மறந்து போகிற ஒரு அவலம் இன்றைக்கு இருக்கிறது என்பதை கூட நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல இந்த முப்பத்தி நான்காவது கோட்டத்தில் அபிஷேகத்திற்கும் அலம்புவதற்கும் ஒரே நீர்தான் என்பதைப் போல அத்தனை நீரையும் சுத்தமாக வைக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் டுவெண்ட்டி போர் இன்டு செவன் என்கின்ற சொல்கிற அளவில் இன்றைக்கு இந்த முப்பத்தி நான்காவது கோட்டத்தின் வழியாக ஒரு twenty four into seven tank pipeline கொண்டு போகிற ஒரு நிகழ்வும் இன்றைக்கு சென்று கொண்டிருக்கிறது. அது சீரோடும் சிறப்போடும் மக்களுக்கு பாதிப்பில்லாமல் செல்ல வேண்டும், பயன்பட வேண்டும் என்பதிலும் அவர் முனைப்போடு கராராக இருக்கிறார். அதே போல இன்றைக்கு வாழ்வதும் வீழ்வதும் இந்த மண்ணில்தான். இந்த மண்ணில் இருக்கக்கூடியவர் நாம் என்னதான் வாழ்ந்தாலும் ஒரு நாள் ஓரிடம் போய் சேர்வோம். அந்த இடம் சுத்தமாக சுகாதாரமாக இருந்திட வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் இன்றைக்கு அந்த கிரிமிட்டோரியத்தை கூட மிக திறம்பட கட்டி முடிக்கிற ஒரு முனைப்போடு இருக்கிறார்கள். அதற்கு இலவசமாக இங்கு இருக்கக்கூடிய அனைத்து நபர்களும் சென்று சேர்கிற அந்த ஊர்தியை கூட தனியாருடைய உதவியோடு இலவசமாக பயணிக்கிற அந்த ஊர்தியை கூட பெற்றுத் தருகிற ஒரு நல்ல நிகழ்வை கூட செய்திருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த முப்பத்தி நான்காவது கோட்டம் எப்பொழுதும் மற்ற கோட்டங்களை காட்டிலும் சீரோடும் சிறப்போடும் எப்பொழுதும் செயல்பட வேண்டும் என்கின்ற முனைப்போடு அவர் செயல்படுகிற இந்த விதம் எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. இந்த தருணத்தில் உங்களிடையே நான் வந்து கலந்து கொண்டு இந்த எழுபதாவது நிகழ்வை துவக்கி வைப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இது நூத்தி இருபதை தாண்டி அடுத்த ஐந்தாண்டிலும் தொடர வேண்டும் என்று வாழ்த்தி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். நன்றி.
நன்றி. அண்ணன் குணசேகரன் அண்ணன் அவர்கள் நன்றி உரைப்பார்கள்.
சுகாதார ஆய்வாளர்களுக்கும் மற்றும் சமூக ஆர்வலர்களுக்கும் முன்களப் பணியாளர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏசி சார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்பொழுது பணி துவங்கப்படுகிறது. திப்பு நகர் உள்ள தூய்மை பணி தீவிரது.